பீஷ்மர்னு பேர் அவனுக்கு ஏன் வந்துன்னா, அவன் தேவவிரதன் ஒரு ஆள் தான். அவன் அப்பா வந்து மன்னரா இருக்காரு குருட்சேத்திரத்துல. அவரு அவங்க அப்பா திடீர்னு ரொம்ப மெலிஞ்சு போறாரு, ரொம்ப மெலிஞ்சு போறாரு, சாப்பிட மாட்டேங்கிறாரு. தேவவிரதனுக்கு சந்தேகம் வருது. அப்பாவுடைய எப்பவுமே பெரிய மனுஷன் மேல சந்தேகம் வந்தா டிரைவர்கிட்ட தான் கேட்கணும். அதான் எங்க டிரைவர் போட்டோ எடுக்கான், டிரைவர் தான் கேட்கணும். தேரோட்டிட்டு போய் கேட்கறான் தேவவிரதன், அப்பா ஏன் மெலிஞ்சிட்டாங்க, ஏன் இப்படி இருக்காங்கன்னா, அவன் சொல்லிட்டான், அங்க ஒரு மீனவர் குல மன்னன் இருக்கான், அவன் மகளை உங்க அப்பா விரும்புறாரு. இந்த காலத்து பிள்ளைகிட்ட சொல்றேன், அப்பாவுக்கு அந்த பொண்ணை பேசுறதுக்கு இவன் போறான் தேவவிரதன். அந்த மீனவ மன்னன் ஒரு அருமையான கேள்வி கேட்கிறான், நான் பொண்ணு கொடுத்துறேன், ஆனா நாளைக்கு நீ தானே வாரிசா வருவ. அப்போ இவன் சொன்னான், நான் வாரிசா வரமாட்டேன்னு சொல்லிடுறேங்க, நீ கல்யாணம் பண்ணி எவனா பிறந்தா அவன் வாரிசாயிருவான்லாங்க, கல்யாணமே பண்ண மாட்டேங்கிறான். அப்பந்தான் வானத்திலிருந்து அசரீரி அவனை செயற்கரிய செயலை செய்தவன் தான் பீஷ்மருங்கிறது வடமொழியில.